ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ்லேருந்து கம்மல் ஸ்பெஷலாக நம்ம பார்க்க போறோங்க. கேரண்டி கம்மல், அது போக உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கூட இந்த vlogல இருக்குங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து கேரண்டியில் கம்மல் ஸ்பெஷலாக நீங்கள் வந்து ஹோல்சேலாக எடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இல்லை நேரடியாக வந்து நீங்கள் சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கொரியரும் கூட நம்மளுக்கு வந்து ஆன்லைனில் இருக்குங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னா கம்மலுக்குன்னே நீங்கள் தேர்ந்து அழகாக நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. அத்தனை கம்மல் வகைகளும் நம்மளுக்கு இங்கே வந்து இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம அப்படியே நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த இடம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா SUKRAWARPET NEAR MURUGAN TEMPLEங்க. ஸோ காந்தி பார்க் வந்துட்டு காயத்ரி சில்க்ஸ்ல தாங்க நம்ம இந்த கம்மல் ஸ்பெஷலா பார்க்க போறோம்.
பார்த்தீங்கன்னா
கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்ம இங்க பார்க்கலாங்க. கம்மலுக்குன்னே, அது கவரிங் கம்மலுக்குன்னே ஸ்பெஷலுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படியே வீடியோக்குள்ள போயிடலாம்.
Hi friends, welcome back to channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க காயத்ரி சில்க்குங்க. ஸோ இங்க நம்மளுக்கு வந்து sri gayathri silks. ஸோ இங்க என்ன சாரி வேற நம்மளுக்கு வந்து ஜிமிக்கி கம்மல்ஸ் எல்லாம் ஸ்பெஷலா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஜிமிக்கி கம்மல் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கோல்டு, அப்படியே கோல்டுங்க. பக்கத்தால நீங்க கோல்டு வச்சுட்டு பார்த்தாவே உங்களுக்கு வந்து அப்படி கோல்டா தெரியும். ஸோ ரொம்ப சர்ப்ரைஸ் கலெக்ஷன்ஸா நம்ம இங்க பார்க்க போறோம். ஸோ கம்மல் ஸ்பெஷலா பார்க்க போறோம். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸ்லுமே நம்மளுக்கு கவரிங் இல்லையா மேம்? ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தொன்பது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு இருக்குங்க நம்ம இங்க ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ்லங்க. ஸோ ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸா நீங்க எடுத்து சேல்ஸ் பண்ற அப்படி இருந்தாலும் கூட நீங்க எடுத்து சேல் பண்ணலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்கிறதுனால நம்ம வந்து ஃபோன் பண்ணக்கூடாதுங்க, வாட்ஸ்அப் தான் பண்ணணும். ஏன்னா வந்து உங்களுக்கு கன்வீனியன்டா இருக்காது, எங்களுக்கும் கன்வீனியன்டா இருக்காது. இப்ப நீங்க ஸ்க்ரால்லையே பார்த்திருப்பீங்க எத்தனை என்ன இருக்குன்ட்டு. கம்மல் ஃபேஷன்னா அப்ப நீங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு இங்க எவ்வளவு அழகான கம்மல்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது. கம்மல் ஸ்பெஷல், இயரிங் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லாங்க நம்ம காயத்ரி சில்க்ஸ்ல. சாரி மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு கம்மலும் கூட நம்மளுக்கு வந்து ஸ்பெஷலா இருக்குங்க. சோ நம்ம இருபத்தி ஒன்பது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு சொல்லிடலாமாமா? அழகழகான cute cute designs. So cute cute டிசைன்ஸ்ல பாருங்க, நான் ஜஸ்ட் கையில வச்சிருக்கிற கம்மல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் இருபத்தி ஒன்பது ரூபாய் தாங்க. சோ இதுலயே வேணாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம், அவ்வளவு கியூட்டா இருக்குது பாருங்க. சோ இதுலயே நீங்க டிசைன் பாத்தீங்கன்னா பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி குட்டி கியூட் கியூட்டா ஒரு வந்து ஒரு லோரியஸ் தொங்குற மாதிரிங்க, ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. சோ இருபத்தி ஒன்பது ரூபாய். நான் காமிக்கிறது வந்து ரெண்டு டிசைன் தாங்க. ரெண்டு டிசைன்ல ஒன் டூ த்ரீ கம்மல் பாருங்க, அவ்வளவு கியூட்டா ஒரு ஸ்டோன் வச்சு அதுல ஒரு கிறிஸ்டல் தொங்குற மாதிரி. சோ இது நீங்க வந்து நிறைய உங்களுக்கு வந்து போட்டோஸ் நாங்க அனுப்புவோம் இல்லைங்களாண்ணா? போட்டோஸ் அனுப்பிச்சோம்னா நம்ம வந்து அதுல இருந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதனாலதான் நான் வாட்ஸ்அப்புக்கு நான் வர சொல்றேன். சோ வாட்ஸ்அப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்கு. கேரண்டி இருக்குல்லம்மா?
கேரண்டி இருக்கு.
ஓகேம்மா, சூப்பரா இருக்கு. சோ நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற ட்ரே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தொன்பது ரூபாயில இருந்து இருக்குங்க பாருங்க. அழகான டிசைன், நல்லா அழகா இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது ரூபாய், நல்ல முத்து வச்சது. அது போக நம்மளுக்கு பாருங்க, இது வந்து கோரல் டிசைன் அருமையா இருக்கு. குழந்தைகளுக்கு சூப்பரா இருக்குங்க. இதுல போட்டிருக்க டிஎன் நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அருமையான கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி நீங்க பிக் பண்ணிக்கலாம். இன்னுமே டிசைன்ஸ் நிறைய இருக்கு. டிசைன்ஸ் மாறிக்கிட்டும் இருக்கலாம், இல்லை இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும். ஸோ இப்போ இதுவே பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க ஆர்டர் பண்ணிடலாம். செமையான அழகான கலெக்ஷன்ஸுங்க. இருபத்தி எட்டு ரூபாய்க்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ நம்மளுக்கு லோரியஸ் வேண்டாம், தோடு தான் வேணும் அப்படின்னு கேக்குறவங்க பாருங்க, இங்க எவ்வளவு அழகான தோடு இருக்கு. நல்ல ஃபிளாருங்க, செம. ஸோ சூரியகாந்தி ஃபிளார் மாதிரிங்க, செமையா இருக்குது. ஸோ இதே மாடல்ல உங்களுக்கு வந்து ஆன்டிக் டிசைன் மாதிரி நல்லா இது வந்து ஷைனிங்கா இருக்கு. இருபத்தஞ்சு ரூபாய் வருது. இங்கே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோட் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த கோட் நம்பரை நீங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அடுத்தது குட்டி குட்டி கம்மல் பாருங்க, இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு தாங்க. நல்ல லீஃப் வச்சதுங்க, செமையா இருக்குது பாருங்க இதெல்லாமே. ஸோ அப்படியே நான் காமிச்சிட்டே வர்றேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். செம சூப்பரான த்ரீ ஒன் டூ த்ரீ கம்மல்லையே நம்மளுக்கு நம்ம ஒயிட் நான் காமிச்சு பாருங்க, அதுலயே உங்களுக்கு வந்து பிளாக் இருக்கு. ஸோ நீ கொஞ்சம் நம்மளுக்கு சின்னதா வேணும், லோரியஸ் சின்னதா தொங்குனது வேணும்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சின்னதா தொங்குறது வேணாலும் இருக்கு. ஸோ அதே உங்களுக்கு பெருசு பாத்தீங்கன்னா இது வரும் தேர்ட்டி ருபீஸ் வருது. ஸோ இதுக்கு இதுக்கு நீங்க டிஃபரன்ஸ் பாத்துக்கலாம். ஸோ ஒன்னுமே நீங்க வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கு ரொம்ப கியூட்டான நல்ல கோல்டு, அப்படியே கோல்டு மாதிரியே வர பினிஷிங்ல அருமையா இருக்குது பாருங்க. தேர்ட்டி ருபீஸ் தான் வருது. ஸோ அதுக்கு பக்கத்தால இன்னும் கொஞ்சம் தோடு மாதிரி பாருங்க. இப்படி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டே வர்றேன். அருமையானது ப்ளூ கலர்ல ஸ்டோன்ஸ், இதனுடைய கட்டிங், இதனுடைய பினிஷிங் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு. அடுக்கு அடுக்கா வச்சிருக்குது. சோ இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இது இப்போ ஃபேமஸா போயிட்டு இருக்கிற டிசைன் தான். ஃபார்ட்டி டூ ருபீஸ்க்கு போயிட்டு இருக்குங்க. இப்போ வரைக்கும் நம்ம ஃபார்ட்டி டூ ருபீஸ்க்கு வந்திருக்கிற forty one rupees, forty two rupees இப்படி வந்துட்டு இருக்குங்க. சோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் செமையா இருக்குதுங்க. உண்மையிலுமே கோல்டு அப்படின்னு சொல்லலாங்க. இன்னுமே நிறைய ஜிமுக்கா டிசைன்ஸ் எல்லாம் நம்ம இங்க பார்க்க போறோம். சோ இப்போ நம்ம இந்த ட்ரே நம்ம முடிக்க போறோம். இந்த ட்ரேல வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ்ல இருந்து நம்ம பார்த்து ஃபார்ட்டி டூ ருபீஸ் முடிக்க நம்ம முடிச்சிருக்கிறோம். சோ இந்த ட்ரே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டில இருந்து இப்போ ஃபிஃப்டி நம்ம ரேஞ்ச் முடிக்க பார்க்கலாம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் முடிக்க பார்க்கலாம். ஃபிஃப்டின் கூட எட்டாதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு பெருசா ஃபங்க்ஷன் வேர்க்கும் கூட யூஸ் பண்ற அளவுக்கு வச்சிருக்காங்க. சோ ஃபார்ட்டில இருந்து நம்ம பார்க்கலாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சோ இப்போ நான் இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். நீங்க ஃபங்க்ஷன் யூஸ்க்கு நீங்க வாங்கும் போது நீங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது பார்க்கும்போது அப்படியே நேர்ல வந்து விசிபிள் ஐஸ்ல ரொம்ப அழகா ஒரு கியூட்டா ரொம்ப செமையான டிசைன் சொல்லலாங்க. சோ நீங்க சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேல நீங்க வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். இங்க நீங்க இது எல்லாமே நீங்க வந்து சிக்ஸ் கம்மல் டிசைன் மட்டும்தான் நம்மளுக்கு காயத்ரி சில்க்ஸ்ல இருக்குங்க. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வாய்ப்பை நீங்க நழுவுட்டுறாதீங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட நீங்க ஃப்ரீ ஷிப்பிங் வாங்கிக்கலாங்க, சேர்ந்து வாங்கிக்கிங்க. இல்ல பல்கா நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா நீங்க ஆஃப்லைன்ல வந்து நேரடியா வந்து வாங்கணும் அப்படின்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு அழகழகா இருக்கு பாருங்க, செமையா இருக்குல்லங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் நீங்க வந்து நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க, அப்பதான் சூப்பரா இருக்கும் நம்ம காயத்ரி சில்க்ஸ்லங்க. ஸோ இப்போ சாரி மட்டும் இல்லைங்க, இது ரொம்ப ட்ரெண்டிங்கா நம்ம ஷாப்ல போயிட்டு இருக்குது. ஸோ கோட் நம்பரும் இதுல நல்ல விசிபிளா தெரியுது. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இல்ல வாட்ஸ்அப்ல வந்துடலாம். இப்போ நான் சொல்றேன் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேல வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சார் ஃப்ரீ ஷிப்பிங் நீங்க கேட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார மட்டும்தான் நம்மளுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா அடுத்த செக்ஷனுக்கு நம்ம வந்துட்டோம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இத்தனை செக்ஷனும் நம்ம பார்க்கணும்னா நம்மளுக்கு வீடியோவே பத்தாது. பாத்தீங்கன்னா ஜிமக்காஸ், ஜிமக்காஸ்லயே உங்களுக்கு வந்து ஃபேன்சியபிள் வேணும் அப்படின்னு கேட்கறவங்க ஜஸ்ட் ஒன் not நைன்ல இருந்து இருக்கு. இல்ல செவன்டி, இது வந்து பெருசு, அது முடிக்கும் நம்ம பினிஷிங் முடிச்சிடலாம். ஆனா வந்து உங்களுக்கு வந்து பிப்டி ருபீஸ்ல இருந்து இருக்கு. நான் பிப்டி ருபீஸ் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டான பிப்டி ஃபோர் ருபீஸ்ல இருந்து அழகழகா அழகழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து எவர் கிரீன் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ செமையா இருக்குது. லைட் வெயிட்ல நீங்க கோல்ட்ல பாப்பீங்க இந்த டிசைன்ஸ் எல்லாம். பிப்டி ஃபோர் ருபீஸ் தாங்க. ஸோ ஸ்டோன் வச்சு அதுல ஒரு தேன்கூடு கம்மல் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அழகான டிசைன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து சூப்பர் சூப்பரா இருக்கு. இதுவுமே ஸ்டோன் வச்சது, பிளாக் கலர், கிரீன் கலர், அப்புறம் red colour. Fifty one rupees தான் வருது. ஸோ இதுக்கு நீங்க ஜிமுக்கா கூட நீங்க வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். அவ்வளவு அழகா இருக்கு. ரெண்டு கம்மல் வாங்குனீங்கன்னா மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ இதெல்லாம் வந்து குட்டி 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 உங்களுக்கு வந்து ஜிமுக்கா தொங்குற மாதிரிங்க. Forty nine, fifty, fifty one இப்படிதான் இந்த இதுல இருக்குங்க. ஸோ நல்லாவே கிளியரா தெரியுது நம்மளுக்கு வந்து டிஎன் அப்படின்னு போட்டிருக்கிற நம்பர் நம்பர் அப்படின்னு போட்டிருக்கிற நம்பருக்கு மட்டும் நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்க்கு வந்துருங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, இது ஆன்டிக் டிசைன்ல வர ஃபோர்ட்டி நைன் ருபீஸ். நீங்க காட்ட மறந்துட்டேன், ரொம்ப அழகா இருக்கு. இனிமே எனக்கு தோடு பெருசா வேணும், ஃபுல் ஸ்டோன் வச்சு வேணும்னா பிப்டி த்ரீ ருபீஸ். ஸோ இன்னுமே நம்மளுக்கு வந்து இதுல நிறைய இருக்குங்க. பார்க்க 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 பார்த்துட்டே இருக்கலாம். ஹார்டின் டிசைன்ல இருக்கு பாருங்க. நம்ம அப்படியே பார்த்தா அந்த red colour with black colour நம்ம பார்த்தோம் இல்லைங்க, அதுலயே சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ மயில் மயில் வச்சு உங்களுக்கு ஒரு ரோடியன்ஸ் தொங்குற மாதிரி சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான், ஜஸ்ட் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான். ஸோ இப்படியே நம்ம பார்த்தோம்னா இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, அதையும் பார்த்துடலாங்க. இத்தனை பார்த்துருக்கிறோமே, நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேர்ட்டி டூ ருபீஸ்க்கு இந்த கம்மல் பாருங்க. இதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கு போடுற மாதிரி. இல்லை நீங்க ஜிம்முக்கா நீங்க வந்து பெரிய கம்மல் கூட இருக்கு, நீங்க வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், யாருக்கு வேணாலும் போட்டுக்கலாம். தனி ஸ்டேட் தான் கூட நம்மளுக்கு இருக்குங்க. குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வச்சு நல்ல ஒயிட் கலர்ல ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் இருக்கு. ஸோ இப்படி பாத்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. செவன்டி ருபீஸ் தான். இதனோட கட்டிங் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம காயத்ரி சில்க்ஸ்ல செம கியூட்டான கலெக்ஷன்ஸா கம்மல் ஸ்பெஷலா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோல்டு கவரிங் தானுங்க. அதனால நீங்க வந்து தண்ணி படாம யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு வருஷத்துக்கு எந்த பொருளா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நிலைக்குங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு கேரண்டி இருக்கு, இல்லாம இல்லைங்க. ஆனா வந்து நீங்க தண்ணி படாம வச்சுக்கிறது தான் இந்த பொருளுக்கெல்லாம் வந்து நல்லா அப்படியே லுக் வைஸ்ல அப்படியே இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா sixty one rupees to seventy five rupees முடிக்கி இருக்கிற கலெக்ஷனுங்க. ஸோ குட்டி குட்டியா வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம், இல்ல பெருசு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு லைனா வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஜிம்முக்காவும் இருக்குது, இல்ல உங்களுக்கு வந்து லோரியல்ஸ் தொங்குற மாதிரி வேணும்னாலும் நம்மளுக்கு இருக்கு. ஸோ ஒவ்வொரு லைனுமே நீங்க பாத்துக்கோங்க. எந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்றேன், நீங்க வந்து தண்ணி படாம வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்து முடிக்க இருக்கு. இல்லைனாலும் நாங்க வந்து சிக்ஸ் மந்த் நாங்க உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறோங்க. ஸோ கேரண்டிலையும் கூட நீங்க வந்து பார்த்து வாங்கிக்கலாம். எடுத்து சேல்ஸ் பண்றவங்களுக்கு மோஸ்ட் வெல்கம்ங்க இங்க. ஸோ ரீசேலர்ஸ்க்கெல்லாம் இங்க நல்ல welcome கொடுத்து நல்லா அழகா நல்ல சர்வீஸ் வந்து பயங்கரமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கம்மல் ஸ்பெஷலா நீங்க சேல்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க நேரா நீங்க காயத்ரி சில்க்ஸ்க்கு வந்துடலாம். ஸோ ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிற தேன்கூடு கம்மல், தொட்டில் கம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க, தேன்கூடுன்னு சொல்லுவாங்க, தொட்டில் கம்மல்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இப்ப இது ஆன்லைன்ல வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம காயத்ரி சில்க்ஸ்ல சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான் இருக்குது. அது வித் கேரண்டியோடு இருக்குது பாருங்க. ஸோ இன்னுமே வந்து ஜிம்முக்கா ஜிம்முக்கா தாங்க இப்போ மறுபடியும் மறுபடியும் ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குது. இப்போ சுடிதாருக்கே நமக்கு ஜிம்காஸ் தான் போட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ கம்மலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். எல்லாமே நியூ நியூ டிசைனா தான் இருக்கு. அப்படியே நம்ம பார்த்து ஸ்டோன்ஸ் வச்சு பார்த்தோம். இப்ப பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இதுல பீட்ஸ் வச்ச மாதிரி ஜஸ்ட் உங்களுக்கு சிக்ஸ்டி செவன் ருபீஸ். இது வந்து அறுபத்தொன்பது. ரெண்டுமே பக்க பக்கம் இருக்குது பாருங்க, டிஃப்ரெண்ட் உங்களுக்கு இருக்கு. லோரியல்ஸ் தொங்குறதுல. அதனால நீங்க பாத்துக்கோங்க, வீடியோ பார்த்துட்டு நீங்க பெஸ்ட் எனக்கு கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிக் அனுப்புவாங்க. ஸோ இதெல்லாம் கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். எவ்வளவு இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு இருக்குது. சப்போஸ் உங்களால அவங்களால பிக் பண்ண முடியலன்னா இதுல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறத இந்த நம்பர் நான் உங்களுக்கு ஃபாலோ பண்ண சொல்றேனுங்க. ஸோ என்னடா நம்ம ட்ரேலயே பார்த்துட்டு இருக்கிறேன்னு நினைக்காதுங்க, ஸ்க்ரால்லயே பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு வந்து பல்க் பல்கா பல்க் பல்கா வச்சிருந்தாங்க முன்னாடி. இது நீங்க எது அதுல இருந்து உங்களுக்கு எத்தனை கலெக்ஷன்ஸ் வேணுமோ, பத்து பீஸ் வேணும்னாலும் பத்து பீஸ், நூறு பீஸ் வேணாலும் நூறு பீஸ், எவ்வளவு வேணுமோ நீங்க தௌசண்ட் பீஸ் கேட்டாலும் கூட கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க நம்ம காயத்ரி சில்க்ஸ்ல. ஸோ இங்க பாருங்க, மறுபடியும் உங்களுக்கு வந்து சின்ன கலெக்ஷன் வந்து காமிக்கிறேன். ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸோடதுங்க இது. ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ஃபார்ட்டி நைன் முடிக்கி இருக்கிற கலெக்ஷன் தாங்க. ஸோ மறுபடியும் நீங்க பாத்துக்குங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பார்க்க போனா நம்ம வந்து இந்த ட்ரேல வந்து டிசைன்ஸ் மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க வந்து கலெக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ட்ரேல நிறைய இங்க பாருங்க எவ்வளவு பாக்ஸ்ல இருக்குன்ட்டு. இதுல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இதுல பக்காவா காமிச்சிட்டு இருக்கிறோம். காமிச்ச ட்ரேல நம்ம திருப்பி காமிக்கல, டிசைன்ஸ் வந்து டிஃபர் ஆயிட்டே இருக்குது. ஸோ அதனால சொல்றேன், வீடியோஸும் நம்மளுக்கு வந்து லென்த்தியா போச்சுன்னா நீங்க பார்க்க மாட்டீங்க. அதனால உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க. அருமையா இருக்கு. ஜே கம்மல் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான், நல்லா இருக்கு. லீஃப் கலெக்ஷன்ல இருக்கு. ஸோ ஜே கம்மல்லையே உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிமிக்கி வேணும்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ட்டி எயிட் ருபீஸ். ஸோ இதுல இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து forty eight rupees forty nine ருபீஸோட முடிஞ்சிருதுங்க friends.
அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுக்கு இதுலயுமே தேர்ட்டி ருபீஸ்ல இருந்து ரொம்ப அழகா இருக்கு. இங்க வந்து கம்மல் பாருங்க, மா மாங்காய் பிஞ்சு தோடு பிப்டி ஃபோர் ருபீஸ் தான் வருது. அதுலயே உங்களுக்கு லோரியஸ் தொங்கணும்னா இதெல்லாம் வந்து கோல்டே தாங்க, பிப்டி நைன் ருபீஸ் தாங்க. ஸோ இன்னுமே அதுலயே உங்களுக்கு டிசைன் வேணும்னா பாருங்க, இன்னும் கொஞ்சம் டிசைன் கட் ஒர்க் வந்து சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் தான். இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க எங்க பாத்துருப்பீங்க? மாங்காலேயே எடுத்தீங்கன்னா பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து கட் ஒர்க் வந்த மாதிரி டிசைன் டிசைனா டிசைன் டிசைனா மாங்காய் பிஞ்சுலயே உங்களுக்கு எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுக்கு தோடு பாருங்க, அடுக்கு தோடும் உங்களுக்கு இருக்கு. அடுக்கு ஜிமிக்கின்னு சொல்லலாங்க. இது மயில் கம்மலுங்க. மயில் கம்மல்ல நம்ம ஸ்டோன் வச்சதெல்லாம் பார்த்துருக்கிறோம். இன்னுமே இந்த டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. மாங்கான்னு எடுத்தாவே ஒரு ட்ரேல எத்தனை இருக்கு அப்படின்னு பாருங்க. சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டு சிக்ஸ்டி செவன் முடிக்கும் நம்ம பார்த்தாச்சுங்க. அடுத்தது பாருங்க ஜிமிக்கி. ஜிமிக்கி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க கம்மல், இத்தனை கம்மல் நீங்க வந்து இத்தனை டிசைன்ஸா அப்படின்னு கேட்பீங்க. நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்ப வந்தாச்சு எவர் கிரீனுக்கு. சோ இதெல்லாம் மோதிர டிசைன்ல பாத்திருப்பீங்க. இப்ப கம்மல் டிசைனா வந்திருக்குது ஃபோர் ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு. சோ நம்ம லோரியஸ் தொங்குற மாதிரியே ஒண்ணுமே த்ரீ அடுக்கு கம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டோன்ஸ் வச்சு ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு இருக்கு. நீ அப்படியே வந்தோம்னா நம்மளுக்கு பாருங்க ஒன் டுவெண்ட்டி டூ ருபீஸ்க்கு கிறிஸ்டல் வச்ச மாதிரி ரொம்ப அழகா இருக்குங்க இந்த இந்த கம்மலுங்க. இதுல உங்களுக்கு வெவ்வேறு டிசைன் கலர்ஸ் வேணும்னாலும் கூட கொடுத்துருவாங்க. ஸோ சர்ச் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க. இப்ப பார்த்த அனைத்து கலெக்ஷன்ஸுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் டிஃபர் ஆகுதுங்க. உண்மையிலுமே வாவ் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ எயிட்டி ஃபோர்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். இதுல நம்மளுக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவும் இருக்குது. நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க ஜிம்முக்கா. ஸோ அடுத்தது குட்டி கம்மலும் கூட இருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்க்கு தான் பாத்தீங்களா, அருமையா இருக்குது. ஸோ ஒன் ஸ்டோன் உள்ளது தேர்ட்டி ருபீஸ் தான் வருது. ஸோ ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது நிறைய பேர் வந்து கோல்டு போடக்கூடாதுன்னு இப்போ நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க தேடிட்டு இருப்பீங்க, இந்த மாதிரி கோல்டு மாதிரியே வேணும்னு கேட்கறவங்க பாருங்க தேர்ட்டி ருபீஸ்க்கு தான் வித் கேரண்டியோட உங்களுக்கு இருக்கு. ஸோ இனிமே பாருங்க இங்கெல்லாம் வந்து தோடு டிசைன்ல தேர்ட்டி த்ரீ ருபீஸ்க்கு வெவ்வேறு கலெக்ஷனா இருக்குது. நான் விடக்கூடாதுன்னு தான் நான் எல்லாத்தையும் கேப் பண்ணிட்டு இருக்கிறேனுங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு எயிட்டி எயிட்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சு நம்ம வந்தாச்சு. நம்ம அடுத்தது பிக் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. ஸோ ரொம்ப அருமையா நம்மளுக்கு வந்து உண்மையுமே ஜிமிக்கா டிசைன்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட இருக்குதுங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி பன்னெண்டு ரூபாய் இந்த ஜிம்கா பாருங்க. ஸோ இதுல நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் ரெண்டு மூணு நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிக்கிறேனுங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டி இருக்கு. ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேல வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, இந்த டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு, செமையா இருக்குது. ஸோ கோல்டு மாதிரியே இருக்குல்லங்க. ஒன் தேர்ட்டி த்ரீ ருபீஸ் தான் வருது. ஸோ நம்மளுக்கு ஃபினிஷிங்கோட நம்ம முடியுறது பார்த்தோம்னா ஒன் ஃபிஃப்டிக்குள்ளாரையே முடிஞ்சிரும் மாட்டோம். ஒன் நைன்டி டூ ஹண்ட்ரட்குள்ள முடிஞ்சிருங்க. இன்னும் கலெக்ஷன் எல்லாம் நிறைய இருக்கு. இதுல நம்ம பார்த்துருக்கிறது பாத்தீங்கன்னா எல்லாமே ஜிமிக்கா செட் வந்து உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரடோட நம்மளுக்கு முடிஞ்சிருது. ரொம்ப அருமையான டிசைன்ஸ் இங்க எல்லாமே. டூ ஃபார்ட்டி சிக்ஸ் பாருங்க. ஃபுல் உங்களுக்கு வந்து இது நல்லா இருக்கும் பார்க்கும்போது. இதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு two piece three piece open பண்ணியே காமிச்சிடுறேன்.
ஸோ இப்போ பார்த்த அனைத்து கலெக்ஷன்ஸுமே பாருங்க. நீங்க எவ்வளோ கேட்டாலும் சப்ளை பண்ற அளவுக்கு நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ்ல வச்சிருக்கிறாங்க. ஸோ தாராளமா நீங்க வந்து பிக் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுல இருந்துட்டு தான் நம்ம ட்ரே ஃபுல்லா நம்ம பார்த்துருக்குறோங்க. ஸோ அதனால நீங்க எவ்வளோ வேணாலும் பிக் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கு நம்ம காயத்ரி சில்க்ஸ்ல. ஸோ இதோட நம்ம வந்து அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் புதுசு வந்துன்னா அப்டேட் கண்டிப்பா கொடுப்போங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.